ட்ரம்பினுடைய அரசியல் காரியங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி ஐரோப்பாவினுடைய எழுச்சி. ஏன்னா ஐரோப்பாவிலிருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியதான சபைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடைசி சாம்ராஜ்யம், சபை காலத்தினுடைய கடைசி சாம்ராஜ்யம் வரணும். அந்த கணக்குல பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவுடைய கெய்த் கெலாக் என்று சொல்லக்கூடியதான மந்திரி அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டா, ஒன்னு ட்ரம்ப் சொல்றபடியெல்லாம் கேட்டு செய்யறதுன்னா சொல்லுங்க, இல்லைன்னா we are finished. அவர் சொல்ற வார்த்தை தான், நாங்க முடிச்சுக்கிறோம், யூரோப் நீங்க பாத்துக்கோங்க, யூரோப் will decide அப்படிங்கிறார். இதுதான் ஐரோப்பாவினுடையதான எழுச்சிக்கும் அமெரிக்காவினுடையதான முடிவுக்குமான அற்புதமான வார்த்தை. என்னன்னு கேட்டா we are finished, நாங்க முடிச்சுக்கிறோம், இனி நீங்க பாத்துங்க. ஏற்கனவே ஐரோப்பா சொல்லிருச்சு, இனி அமெரிக்காவை நம்பி பிரயோஜனம் இல்லை. அமெரிக்கா போட்ட டாரிஃப்ஸ்க்கு யூரோப் அதுக்கு அகைன்ஸ்டான டாரிஃப்ஸ் போட ஆரம்பிச்சிச்சு எல்லா பக்கமும். இப்போ சார்ல்ஸ், அதாவது கிங் சார்ல்ஸ் இருக்கார் இல்லையா, அவரு அமெரிக்காவோட டாரிஃபை எதிர்த்து பேசி இருக்கிறாரு. இது என்ன பண்ணிருக்கீங்க, உங்களால கனடால நீங்க போட்டதை நாங்களா ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஆதிக்கத்துக்குள்ள இருக்கிறாங்க. பிரிட்டிஷோடைய அரசாங்கம் ஒரு ஒரு மறைமுகமான ஆதிக்கத்துல இருக்கு. ஆஸ்திரேலியாவிலையும் கனடாவிலாம் அவங்க இருக்கிறாங்க. குயினுடைய கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு, இப்ப கிங்கோடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு. அதாவது நம்ம சொல்றது வந்து ஜனநாயகத்திலையும் அவங்களுடைய ஆளுகை இருக்குன்னு சொல்றேன். அதுல கிங் சார்ல்ஸ் சொல்றாரு, அமெரிக்கா போடக்கூடியதான இந்த சட்டத்தெல்லாம் நாங்கள் ஒத்துக்க முடியாது, டாரிஃப் எல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவுடையதான இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் யூரோப்ல இருந்து அமெரிக்கா வெளியேறுகிறது. அதே நேரத்துல ரஷ்யாவோடையும் ஈரானுடையும் கொஞ்சம் நெருக்கமாக போகிறது. இது ஒரு காலத்துல இவங்களுக்கு சண்டையாக மாறும், அது வேற விஷயம். ஈரானுடையதான அந்த நியூக்ளியர் விஷயங்களுக்கெல்லாம் அமெரிக்கா வந்து துணை போகுது அந்த காரியங்களை. அது அந்த விஷயத்துல இஸ்ரேலை அவங்க எதிர்க்கிற மாதிரி அல்லது அவங்களுக்கு வார்ன் பண்றாங்க. சொல்றது we will warn the Israel அப்படின்னு சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இஸ்ரேல் சொல்லிருச்சு, மிக தெளிவாக இஸ்ரேல் சொல்லிருச்சு, அமெரிக்கா துணை பண்ணாலும் சரி துணை பண்ணாவிட்டாலும் சரி ஈரானை அடிக்க போவது நிச்சயம் அப்படின்னு சொல்லிருச்சு, நியூக்ளியர் பிளான்ட்டை. இப்போ இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மிகப்பெரியதான கன்ஃபியூஷன் லெவல், யார் எப்படி இருக்காங்க என்ன பண்றாங்க எல்லாமே போய்கிட்டு இருக்கு. இது ஆக்சுவலா பிப்ளிக்கலா நான் உங்களுக்கு சொல்றேன், இது எப்படி போய் முடியும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜூன் மாசத்துல டூ ஸ்டேட் சொல்யூஷன் இதுல வருது, யூஎன்ல வருது இல்லையா, எருசலேமை ரெண்டா பிரிக்க சொல்லி அந்த இஷ்யூல இன்னும் கொஞ்சம் பெருசாகும் போது அது கடைசியாக ஒரு மிகப்பெரிய யுத்தம், அது கலவரம் அப்படின்ற இடத்துக்கு போய் நிறுத்தும். அதோடு கூட இந்த கன்ஃபியூஷன்லாம் சேர்ந்து ரெண்டாக பிரிந்து ஒரு வார், அதுதான் அடுத்து தலை தூக்குற மிக முக்கியமான விஷயமாக இருக்க போகிறது. ஸோ அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் முடிவடைந்து ஐரோப்பாவினுடைய எழுச்சி வருகிறது. பிப்ளிக்கலா சொல்லணும்னா அட கடைசி சாம்ராஜ்யம் நம் கண்களுக்கு முன்பாக எழும்புகிறது. இன்னும் அதிலிருந்து தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய கடைசி கால தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேற போகிறது.